ஆபரேஷன் சிந்தூரின் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் மீது ராணுவ தாக்குதல் அல்லாத நடவடிக்கைகளை india தீவிரப்படுத்தியுள்ளது. sindhunathineer ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த பின் செனாப் உள்ளிட்ட நதிகளில் அணைகள் கட்டும் பணி வேகமடைந்துள்ளது. அதனால் பாகிஸ்தான் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே போகிறது. பாகிஸ்தான் கடன் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. இதை வேறு யாரும் சொல்லவில்லை. இரு நாட்களுக்கு முன்பு வெளியிட்ட பாகிஸ்தான் பொருளாதார ஆய்வு அறிக்கையிலேயே அது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நிதி நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அமெரிக்க டாலரில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று நான்கு நான்கு பில்லியன் பாகிஸ்தானுக்கு கடன் இருக்கிறது. அப்போது பாகிஸ்தானின் மொத்த கடன், அதாவது மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எழுபத்து ஆறாயிரத்து ஏழு பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய், அதாவது எழுபத்து ஆறு டிரில்லியன் பாகிஸ்தான் ரூபாயாக இருக்கிறது. கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் பாகிஸ்தானின் கடன் இந்த அளவுக்கு உச்சத்தை எட்டியதே இல்லை. வரலாறு காணாத அளவுக்கு பாகிஸ்தான் கடன் புதிய உச்சத்தை தொட்டுள்ளதை இது காட்டுகிறது. நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், இன்று நாம் எந்த நட்பு நாட்டிற்கு சென்றாலும் அல்லது அந்த நாட்டின் தலைவருக்கு போன் போட்டாலும் நாம் அவர்களிடம் பணம் கேட்டு பிச்சை எடுக்க வந்துட்டோம் என்று நினைக்கிறார்கள். சிறிய நாடுகள் கூட பாகிஸ்தானை விஞ்சிவிட்டது. கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாம் பிச்சை பாத்திரத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறோம் என அழுதே விட்டார். இதற்கிடையே பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் நடவடிக்கையாக sindhunathineer ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தானுக்கு மூன்று நதிகளில் நீர்மின் நிலையங்களை அமைப்பதற்கான இந்தியாவின் திட்டங்களை பாகிஸ்தான் பல்வேறு பொய்க் காரணங்களை சொல்லி இன்று வரை தடுத்து வருகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீரில் எட்டு நீர்மின் திட்டங்களை விரைவாக கட்டி முடிக்க மத்திய அரசு திட்டமிட்டது. மொத்தம் சுமார் ஐநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் செயல் திட்டமாகும். இதேபோல சாவல்கோட்டில் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு மெகாவாட், கீர்தாய் பகுதியில் முன்னூற்று தொன்னூறு மெகாவாட், கீர்தாய் இரண்டில் தொள்ளாயிரத்து முப்பது மெகாவாட், பகால்துல்லில் ஆயிரம் மெகாவாட், குவாரில் ஐநூற்று நாற்பது மெகாவாட், கிருவில் அறுநூற்று இருபத்தி நான்கு மெகாவாட், பர்சாரில் எண்ணூறு மெகாவாட் மற்றும் இருநூற்று பன்னிரண்டு மெகாவாட் பல்நோக்கு உஜ் திட்டம் ஆகிய திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. செனாப் நதியின் மீது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு மெகாவாட் சவால்கோட் நீர்மின் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் முழுமையாக கட்டி முடிக்கப்படும் இலக்குடன் இதன் கட்டுமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மற்றும் உதம்பூர் மாவட்டங்களின் விவசாய வளர்ச்சிக்கான இந்த திட்டம் பெரிய அளவிலான தண்ணீரை சேமிக்காமல் நிலையான நீர் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் என்று கூறப்படுகிறது.
சாவல்கோட் நீர்மின் நிலையம் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் தொடர்ச்சியான மின்சார விநியோகத்தை உறுதி செய்யும் என்றும், கூடுதலாக ஜம்மு காஷ்மீரை மின்சார பற்றாக்குறையிலிருந்து உபரி மின்சாரத்தை உருவாக்கும் மாநிலமயமாக்கும் என்றும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானுக்குள் நேரடியாக பாயும் செனாப் நதி அந்நாட்டின் விவசாய உற்பத்திக்கு உயிர் நாடியாக உள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் india மின்சார உற்பத்தியை பெருக்குகிறது. கூடவே பாகிஸ்தானுக்கான தண்ணீரை நிறுத்துகிறது. ஆபரேஷன் சிந்தூர் இரண்டாம் கட்ட நடவடிக்கையில் india ஒரு துப்பாக்கி தோட்டாவை கூட பயன்படுத்தவில்லை. மாறாக அதிரடி தண்ணீர் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதை முற்றிலும் எதிர்பார்க்காத பாகிஸ்தானுக்கு இந்த முறையும் இந்தியாவிடம் மண்டியிடுவதை தவிர வேறு வழியே கிடையாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.